விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. நாளை நடைபெறும் மலேசிய இந்து சங்க பொறுப்பாளர்கள் தேர்தலில் அணி என்ற பிணிக்கு பேராளர்கள் இடமளிக்க கூடாது. மலேசிய இந்து சங்கத்தை அரசியல் களமாக்கி வேடிக்கை பார்க்கும் சில தரப்பினர்களின் முகத்தில் கரிபூச வேண்டும். இந்து சங்கம் இந்நாட்டு இந்து சமூகத்தினரை பாதுகாக்கும் சக்தி வாய்ந்த ஒரு மாபெரும் சமுதாய அமைப்பாகும். அதில் பிளவு ஏற்பட்டால் அதுவே சமுதாயத்திற்கு, குறிப்பாக இந்து சமுதாயத்திற்கும் சமயத்திற்கும் பெரும் பாதிப்பை கொண்டு வரும். ஆகவே நாளை நடைபெறும் பேராளர் மாநாட்டில் சங்க பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுக்கும் சமுதாயம் மற்றும் சமயத்தின் நலன் மீது அக்கறை கொண்ட பேராளர்கள் அந்த அணி என்ற பிணிக்கு இடமளிப்பதை தவிர்த்து நீங்களாகவே சரியான பொறுப்பாளர்களை தேர்வு செய்யும் அதிகாரத்திற்கு உடையவர்கள். எனவே தேர்வை அணிக்கு முக்கியத்துவம் காட்டாதீர். இன்று அணிகளாக பிரிந்து போட்டியிடும் அதன் நடப்பு தலைவர் தங்க கணேசன் சிறந்த நிர்வாக திறன் கொண்டவர். அதே போன்று உச்சமன்ற உறுப்பினர் பதவியை குறிவைத்தே போட்டியில் மீண்டும் களமிறங்கியுள்ள முன்னாள் தேசிய தலைவர் டத்தோ மோகன் ஷான் தலைமைத்துவ திறன் மிக்கவர். அவர்களை தொடர்ந்து இரண்டாவது அணிக்கு தலைமையேற்றுள்ள நடப்பு துணைத் தலைவர் கணேஷ் பாபு மக்கள் மத்தியில் நன்மதிப்பை பெற்ற மக்களுறவு திறன் மிக்கவர் ஆவார். இவர்கள் மூவரையும் ஒரே அணியாக, அதுவே பொது அணியாக வெற்றிவேல் வீரவேல் அணியாக தேர்ந்தெடுத்து சங்கத்தில் பிளவுகளுக்கு இடமளிப்பதை தவிர்க்குமாறு பேராளர்கள் விவேக சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். ஒரு அணியில் இவர் தலைவராக மீண்டும் தாம் தான் துணைத் தலைவர் என்றும் அதே எண்ணத்தில் புதிய அணியிலும் சில சுயநலவாதிகள் ராஜதந்திர வேலையில் ஈடுபட்டிருப்பார்கள். அது மட்டுமல்ல, முன்னாள் தலைவர் மீண்டும் தலைவராக வருவதையும் திட்டமிட்டு செயல்படும் சிலரும் இருப்பார்கள். எனவே நீங்கள் தேர்வு செய்யக்கூடியவர்கள் இந்து சங்கத்தை சமய ரீதியாக விவேகத்துடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பதை முதலில் அடையாளம் காணுங்கள். நல்லவர்களைப் போல கபட நாடகமாடும் சில குள்ள நரிகளின் வலையில் சிக்கி இந்து சங்கத்திற்கு அழிவை கொண்டு வர பேராளர்கள் இடமளிக்க கூடாது. இந்த பொது அணியில் சமய அறிவை கொண்ட சமயவாதிகளுடன் சமய ஆற்றல் மிக்க இளையோர்களுக்கும் வாய்ப்பளியுங்கள். சமய ஆற்றல் மிக்க ஒற்றுமை பலம் பொருந்திய புதிய இந்து சங்கத்தை உருவாக்க பேராளர்கள் கைகோர்த்து ஒரே சிந்தனையுடன் செயல்படுங்கள்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.